Thoothukudi Kovilpatti அருகே தீப்பெட்டி ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் மதிப்பிலான இயந்திரங்கள் எரிந்து சேதமானது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதியைச் சேர்ந்த இரு நபர்கள் தோணுகாலில் உள்ள ஒரு தீப்பெட்டி ஆலை ஒன்றை குத்தகைக்கு எடுத்து நடத்தி வருகின்றனர். இந்த ஆலையின் பணியாளர்கள் நேற்று வழக்கம் போல் தனது பணிகளை முடித்துவிட்டு வீடுகளுக்கு சென்ற நிலையில் இரவில் பணியாற்றும் ஊழியர்கள் மட்டும் ஆலையில் இருந்துள்ளனர். அப்போது ஆலையில் உள்ள இயந்திரத்தில் திடீரென தீப்பிடித்து பற்றி எரிந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் உடனடியாக வெளியேறி தீயணைப்பு படை மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து தகவல் அறிந்த கோவில்பட்டி தீயணைப்பு நிலைய அதிகாரி சுந்தர்ராஜ் தலைமையிலான தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இருப்பினும் தீ தொடர்ந்து எரிந்ததால் தீயை அணைப்பதற்கு டிராக்டர் மூலமும் தண்ணீர் கொண்டு வந்து தீயணைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்றது. நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பின்னர் தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். இதில் தொழிலாளர்கள் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை. ஆனால் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான இயந்திரங்கள் முற்றிலுமாக சேதமடைந்தன. இதனையடுத்து சம்பவ இடத்தை கோவில்பட்டி வட்டாட்சியர் சரவண பெருமாள், வருவாய் ஆய்வாளர் ராமமூர்த்தி ஆகியோர் பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். இந்நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் இரவில் தீப்பெட்டி ஆலையில் ஏற்பட்ட இந்த திடீர் தீ விபத்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.